Hello coders, welcome back to V K sixty four. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி VS Codeல் ஜெமினி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. பட் நம்ம ஆக்சுவலாக அந்த வீடியோவில் என்ன பண்ணியிருந்தோம்னா, ப்ராஜெக்ட் ஏடிஎக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, ஏஐ ஃபீச்சர்ஸை எனபிள் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நமக்கு அந்த கோடு ஸ்னிப்பட்ஸ்லாம் அது ரெக்கமெண்டேஷனாக காட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை எப்படி VS Codeல் யூஸ் பண்ணுறது அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. நான் அது வந்து நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னா, நம்ம ஜெமினியை யூஸ் பண்ணணும்னா அவங்களோட கூகுள் க்ளவுட் பிளாட்ஃபார்மை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண சொல்கிறாங்க. அது ஃப்ரீ ட்ரையல்னாலுமே நம்ம பேமெண்ட் மெத்தடுக்கு ஒரு கார்டு இல்லைன்னா ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அது வந்து அவ்வளோ சேஃப் இல்லை. அதனால் என்ன பண்ணோம்னா, வேறு நிறைய என்னென்ன ஏஐலாம் இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணி ஒரு பெட்டர் ஏஐ வந்து இப்போ நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ VS Codeல் ஒரு பெட்டர் ஏஐ இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, டேரெக்டாக உங்கள் VS Code open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு எக்ஸ்டென்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸோ பிளாக் பாக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். எதுவுமே வராது. ஸோ அது ஸ்பேஸ் விடாமல் டைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போயும் ஒன்றும் வராட்டி என்ன பண்ணுங்கன்னா, ஏஐ ஸ்பேஸ் கோட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் வரும், பிளாக் பாக்ஸ் ஏஐ கோட். இந்த எக்ஸ்டென்ஷன்ஸை தான் நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இங்கே இன்ஸ்டால் அப்படின்னு இருக்கும். ஸோ இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ நான் இங்கே என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஜேஎஸ் ஃபைல் ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ண நான் ட்ரை பண்ண போகிறேன். ஓகே, is equal to ஒரு அரே ஆஃப் ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணுறேன். So I D one comma name sixty ஃபோர்னு டைப் பண்ணிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து கோட் சஜஷன் கொடுக்கும். நான் சேவ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்களா, அடுத்த கோட் சஜஷன் கொடுக்குது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் ஒரு டேப் அமுக்கணும்னா அந்த கோட் அப்படியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து இது வந்து ஃப்ரீயாகவே நமக்கு அந்த கோடு சஜஷன்லாம் கொடுக்கு. ஸோ அதில் இன்னொரு பெனிஃபிட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம லைவாக கோட் சேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இன்ஸ்டால் பண்ண போகிற மீன் ஒரு ஐக்கான் வந்துருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா black box A I code chat அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு பேனல் வரும். இங்கே நமக்கு என்ன கோடு வேணுமோ அதை நம்ம டைப் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, add two numbers program in Python. So enter கொடுத்துட்டேன். ஸோ என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பாருங்கள், பர்ஃபெக்டாக ஒரு கோடு வந்துருச்சு. போய்கிட்டே இருக்கு, நிறைய கோடு தர போல இருக்குது ஆட் நம்பருக்கு.
பாருங்கள் எவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்கோ ரெண்டு பாசிபிலிட்டியில் கொடுத்துருக்கு நமக்கு வந்து. ஒயில் ட்ரூனா அது வந்து நம்ம கண்டினியூவாக ட்ரை பண்ணி, அதாவது பெட்டர் கோட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்குது. ஓகேவா? Chat with your code files இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இது வந்து சின்ன வீடியோ தான், அந்த எக்ஸ்ப்ளனேஷனுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஓகே கோடர்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கலாம். Thank you thank you for வாட்சிங்.